ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கு தேவிஷங்க திதி கொடுக்கறதுக்காக நாங்கள் நந்தவனத்துக்கு வந்திருக்கிறோங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் இங்கே வந்து தாங்க நாங்கள் திதி கொடுப்போம். அந்த மாதிரி தாங்க இந்த வருஷம் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக பூஜை பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வந்து முன்னோர்களுக்கு வழிபாடுக்கு நல்லா பண்ணி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பிண்டமெல்லாம் பிடிச்சாச்சுங்க. இதுக்கு வந்து எள்ளு தண்ணி விட்டுட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கரைச்சிட்டு வர சொல்லுவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமாதா பூஜை பண்ண சொல்லுவாங்க. அங்கே இருக்க ஆத்மலிங்கத்தையும் மோட்ச விநாயகரையும் கும்பிட்டு ஒரு கொஞ்சம் அரிசி கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம செய்கிற சமையல் செய்கிற சாப்பாட்டு அரிசி கூட போட்டு சமையல் பண்ணி முடிச்சு வந்தோம். அதை இலை போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டு காகத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாங்க. அப்படி தாங்க நாங்கள் இந்த வருஷமும் வந்து திதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு எங்கள் மாமனாருக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.